பாருங்கள், ஒன்றிய அரசிலே ஒரு மிருக பலமுள்ள ஆட்சி கூட இல்லை. கூட்டணி கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு ஆட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஆட்சி இன்றைக்கு தேர்தல் கமிஷனை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறது? நான் 30 ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் இருக்கிறேன். 96இல் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட, அப்ப எனக்கு வயசு 30 31 தான். இப்ப 27 வருஷம் 28 வருஷமா இருக்கேன். இந்த மாதிரி பிஎல்ஏ பார்த்தது உண்டா? பிஎல்ஏ 2 தெரியுமா? பிஎல்சி தெரியுமா? உங்க அண்ணெல்லாம் இருந்தாரு தேர்தலில், எதுவுமே தெரியாது. இப்ப தேர்தல் ஆணையம் என்னென்ன வேலைலாம் பார்க்குதோ அதெல்லாம் நம்ம கையில இருந்துச்சு. பூத் ஸ்லிப் நம்ம கையில, வாக்காளர் பட்டியல் நம்ம கையில, ஸ்லிப்பு கொடுக்கறது நம்ம கையில, சின்னம் கொடுக்கறது நம்ம கையில, எல்லாம் நம்மள்ட்ட இருந்துச்சு. ஏன்னா இந்த ஓட்டு போடுறதுல 10-20 பேர் திருட இருப்பான், கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம அந்த வேலையை பார்த்தோம். தேர்தல் ஆணையம் ஒழுங்கா இருந்துச்சு. இப்ப தேர்தல் ஆணையத்தில் திருடர்கள் வந்து விட்டார்கள். நான் இப்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் இவ்வளவு பணியும். அவங்க சரியா இருந்தா அந்த வேலை வேண்டியதில்லை, வழக்கம் போல போலாம். இத்தனை கவனமாக இருப்பதற்கு காரணம், தலைவர் நம்மை இவ்வளவு கவனமாக ஆற்றுப்படுத்துவதற்கு காரணம், தேர்தல் ஆணையத்திலே திருடர்கள் இருக்கிறார்கள். அந்த திருட்டை தடுக்கிறது தான் அவனோட வேலை. இப்படி தடுத்துதான் முதலமைச்சராக வரணுமானா வேண்டியதில் வந்துருவார். ஆனால் நீங்க 130, 140, அலைன்ஸோட சேர்த்து 150 அப்படின்லாம் ஆட்சி அமைச்சீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கான தேர்தல். நான் நாடாளுமன்றத்தில் 25 ஆண்டு காலத்துக்கு மேலாக இருந்தவன் என்ற முறையிலே நான் சொல்லுகிறேன், இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்த தேர்தல் இந்தியாவுக்கான தேர்தல். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுவோ அல்லது மற்ற மற்ற மாநில கட்சிகளோ வலிந்து வலிந்து மோடியை அமித்ஷாவை ஆதரிப்பதற்கு காரணம் வேற வழி இல்லை. இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ எல்லாம் வந்து நெருக்கிறான். தெலுங்கு தேசம் உருவாக்க யார் காரணமோ சந்திரசேகர ராவ். தமிழ்நாட்டை உருவாக்கியவர் அண்ணா என்று சொன்னால் தெலுங்கு தேசத்தை உருவாக்கி கொடுத்த சந்திரசேகர ராவ். அவர் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு அந்த கட்சி எனக்கு ஆட்சியில் இல்லை. சிவசேனா ஒரு மிகப்பெரிய இயக்கம், அந்த இயக்கத்தை ரெண்டா பிரிச்சு அண்ணன் தம்பியை பிரிச்சு இல்லை. இப்படி எல்லா அரசியல் கட்சிகளையும் துண்டாடி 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 எல்லா மாநில கட்சிகளையும் முடக்கி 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 குடும்பத்தை முடக்கிறது, பிரிக்கிறது, அந்த கட்சியை உடைக்கிறது, அல்லது இருக்கிற எம்எல்ஏக்களை உடைக்கிறது. மகாராஷ்டிரத்தில் தான் நடந்துச்சு. இப்படி முடக்கி தங்களுடைய ஆளுமையை, மதவாதத்தை கொண்டு செலுத்துகின்ற ஆற்றலை இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். முழு மெஜாரிட்டி இல்லை, வெறும் 230 240 தான். இந்த உதிரி கட்சிகளோட நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அவருடைய உள்ள கிடக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன் இதை இந்தியாவுக்கான தேர்தல் நான் சொல்றேன்னு சொன்னா, நீங்க 200க்கு 234க்கு 200 இல்ல, குறைந்தபட்சம் 180ல இருந்து 200க்குள்ள நீங்கள் பெற்றுவிட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாடாளுமன்ற தேர்தல் இல்லாமலேயே ஒன்றிய அரசு மாறும், திமுக உள்ள போகும். இதுக்கு நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், எல்லா தலைவர்களும் ரெடி.
ஏன் இங்க இருந்து பீகாருக்கு போகிறார் என்றால், பீகாருக்கு ஏன் அவரை கூப்பிடுறாங்கன்னு சொன்னா, எல்லா தலைவர்களும் இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ மோடிக்காக பயந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரே தகுதிமிக்க தலைவனாக மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மனிதர் தான் இருக்கிறார். என்ன காரணம்? 4000 கோடி தரலங்கிறான். நீங்க 4000 கோடி தரலன்னா பரவாயில்ல, 10,000 கோடி கொடுத்தா வேணான்றாரு. அது கூட நான் முக்கியம் சொல்லல. லேசா கண்ணசைத்தால், கொஞ்சம் இசைவாக போனால், ஒன்றிய அரசோடு ஒத்து போகிறேன் என்று சொன்னால், என்னுடைய கொள்கையை கொஞ்சம் தளர்த்திக் கொள்கிறேன் என்று இந்த மனிதர் சொன்னால் 5 லட்சம் கோடி கொடுக்கறதுக்கு மோடி ரெடி. ஆனால் நான் மண்டியிட மாட்டேன், இது பெரியார் மண், இது அண்ணா மண், இது கலைஞர் மண் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இந்த மனிதருக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம்? மீண்டும் இந்த ஆட்சி தொடருமானால் இந்தியாவில், அல்லது நாமும் இங்கே வலுவிழந்து விட்டால் என்ன ஆகும்? இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எடுத்து விடுவார்கள் அப்படின்னு நான் சொல்லல. போன தேர்தலில் 400 நாங்கள் எட்டி விட்டால், ஒன்றிய அமைச்சர் சொன்னார், 400 பேர் நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் வந்துவிட்டால் இந்த அரசியல் சட்டத்தை எடுத்து விடுவோம். இந்த அரசியல் சட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே போகும்போது கேலியும் கிண்டலுமாக சொன்னாங்க, ஏதோ சுதந்திரம் கேட்டீங்க கொடுத்துட்டோம், ஆனா எப்படி நீங்க ஆள போறீங்க? எத்தனை ஜாதி, எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை பழக்க வழக்கம், எத்தனை உணவு, எத்தனை உடை, பூகோள ரீதியாக எப்படி மாறுபட்டு கிடக்குறீங்க? இது ஒரு தேசம் அல்லவே, நாங்களாக கட்டமைச்ச ஒரு தேசத்தை. இந்தியா எப்ப ஒரு நாடா இருந்தது இல்லையே, நாடாக சேர்த்துக் கொண்டார்கள் அப்படின்னு அவங்களுக்கே பயம் இருந்தது. அதற்காக தான் 2 ஆண்டு காலம் அரசியல் சட்டத்தை உட்கார்ந்து எழுதினார்கள். 2 வருஷம் அம்பேத்கர், நேரு, வல்லபாய் பட்டேல், பெரிய அறிஞர்கள் பட்டாபி சீதாராமையா, டி டி கிருஷ்ணமாச்சாரி எல்லாரும் உட்கார்ந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையில் 2 வருஷம் உட்கார்ந்து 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 எழுதினாங்க. இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள். மதம் பிரிந்து கிடக்கிறது. ஜாதி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆயிரக்கணக்கான ஜாதி இருக்கு. ஒருத்தர் போடுற உடை இன்னொரு ஊர்ல இல்ல, நம்ம கட்டுற வேஷ்டி அங்க இல்ல, அங்க கட்டுற பைஜாமா அங்க இல்ல, ராஜஸ்தான் இருக்க தொப்பி இங்க இல்ல, காஷ்மீர்ல இருக்க தொப்பி இல்ல, தலப்பா இல்ல, உணவு வெவ்வேறையா இருக்கு, நம்ம சாப்பிடுறது சாப்பாடு இல்ல. அப்ப மொழியால் வேறுபட்டு, மதத்தால் வேறுபட்டு, சாதியால் பிரிந்து கிடக்கின்ற, உணவு பழக்கத்தால் மாறி இருக்கிற இந்த நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்று 2 ஆண்டு காலம் உட்கார்ந்தாங்க. அப்போ ஓட்டு போடுற உரிமை யாருக்கு? எத்தனை வயதுக்கு மேல் ஓட்டு போடுற உரிமை? அப்படி ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கணும், நாடாளுமன்றத்துக்கு எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கணும்? அப்படி தேர்ந்தெடுத்தால் இந்த தேர்தல் அமைதியா நேர்மையா நடத்துறது யார்? தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகார வரம்பு? தேர்தல் முடிந்ததற்கு பிறகு சட்டமன்றம் கூடினால் சட்டமன்றத்துக்கு என்ன வரம்பு? நாடாளுமன்றம் கூடினால் நாடாளுமன்றத்துக்கு என்ன வரம்பு? இந்த நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தப்பா சட்டம் இயற்றினால் அந்த சட்டம் தப்புன்னு சொல்றதுக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். இவ்வளவு அரசியல் சட்டத்தில் இருக்கு. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை அரசியல் சட்டத்தில் இருக்கு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன உரிமை அரசியல் சட்டத்தில் இருக்கு. மொழி சிறுபான்மை தமிழ்நாட்டில் தெலுங்கு இருக்காங்க, அவர்களுக்கு உரிமை இருக்கு, அங்க காலேஜ் ஆரம்பிக்கலாம். மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் ஃப்ரீ கொடுக்குறோம். அப்ப மொழி சிறுபான்மைக்கு என்ன, மதத்துக்கு என்ன, ஜாதிக்கு என்ன, எல்லாத்துக்கும் இருக்கு. இவ்வளவையும் எழுதி வைத்துதான் இந்த நாட்டை இவ்வளவு வேற்றுமை இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கு. இந்த அரங்கத்துல எல்லா ஜாதியும் இருக்கு, எல்லா மதமும் இருக்கு.
வெவ்வேறு உடை போட்டிருக்கோம், வெவ்வேறு வேட்டி போட்டிருக்கோம். ஆனால் எல்லோரும் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அரசியல் சட்டத்தில் கட்டுப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த அரங்கம் அமைதியாக இருக்கிறது. இல்லைன்னா அமைதி இருக்காது. இந்த அரசியல் சட்டத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துடிப்பு நிறைவேற வேண்டும் என்று 2029 நினைக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரே தலைவர் இந்தியாவில் நம்முடைய தலைவர் விட்டால் வேறு யாரும் கிடையாது. இதை நாங்க சொல்லல, நாடாளுமன்றத்தில் அவர்களே சொல்லுகிறார்கள். சந்திரபாபு நாயுடு கட்சியோ மற்ற கட்சியோ கூட எங்கள்கிட்ட வரும்போது உங்க தலைவர் ஒருத்தர் தான் இந்த தேசத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று இந்த நேரத்தில் சொல்லுகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இந்த தேர்தல் இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிறது. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லியில் வெறும் வாய்ஸ் அவனால் பேசிட்டு போற இயக்கம் அல்ல இந்த இயக்கம். உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, அவங்களுடைய ஜிடிபி, ஒரு நாட்டுடைய உள் உற்பத்தி திறன் எவ்வளவு அவங்களுக்கு? 8.5%. தமிழ்நாட்டுடைய உள்திறன் எவ்வளவு? 11.5. இந்தியாவோட டாப்ல இருக்கும். அப்ப மற்ற மாநிலங்களை காட்டிலும் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியை காட்டிலும் இவ்வளவு வளர்ச்சியை பெற்ற ஒரு மாநிலமாக நாம் இருப்பதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி. இங்கே எல்லோரும் எல்லாம் கிடைக்கும். எத்தனை திட்டங்கள், ஒன்னா ரெண்டா? அன்பு கரன் திட்டம், உரிமை தொகை திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின் ஒரு திட்டம். இந்தியாவில் வேற எந்த பகுதியில் எல்லா மாநிலங்களுக்கும் போயிட்டு வரோம், கமிட்டி மீட்டிங் போறோம், எல்லா எம்பிட்டையும் கேட்கிறோம். 46 டிபார்ட்மெண்ட் அலுவலர்கள் ஒரு இடத்துக்கு போய் எல்லாத்தையும் கூட்டி எல்லா மனுக்களையும் வாங்கி அங்கேயே முடிச்சு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், மாசம் 66,000 பெட்டிஷன் நீலகிரியில 66,000 பெட்டிஷன் வந்துச்சு உங்களுடன் ஸ்டாலின் எல்லா துறையும் சேர்ந்து. 51,000க்கு பைசா கொடுத்துட்டோம், அங்கேயே பட்டா கிட்டா எல்லாம் கொடுத்துட்டோம். மீதி ஒரு 5,000 தலைமை செயலகத்துக்கு வந்துருக்கு, ஏன்னா அவங்களோட எல்லையில் இல்லை. மீதி ஒரு 4,000 தெளிவா சொல்லியிருக்கோம், இது சாத்தியம் இல்லை இன்னென்ன காரணங்களுக்காக, ஒளி மறைவுலாம் இல்லை. அப்போ உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு திட்டம் ஒரு முதலமைச்சர் நேரடியாக மக்களிடத்தில் அனுப்பி அவருடைய தேவையெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு போறாங்க. 50 வருஷமா எனக்கு பட்டா கிடைக்கல, இப்பதான் கிடைச்சது. 50 வருஷமா என் மனையை பிரிச்சு கொடுக்கல, அண்ணன் தம்பி பங்காளிகள்லாம் ஒன்னா இருந்தது, இப்பதான் பிரிச்சு கொடுத்தாங்க. இப்படி எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, இவர்தான் இந்த தேசத்தை காப்பாற்றப் போகிற முதலமைச்சராக இருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவதன் மூலமாக உங்கள் தோளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற 10 பூத். இப்போ வந்து மாவட்ட செயலாளர் நினைச்சிட்டு இருக்காரு எனக்கு 2 தொகுதின்னு, கருணா நினைச்சிட்டு இருக்காரு எனக்கு ஒரு தொகுதின்னு, வட்ட செயலாளர் நினைச்சிட்டு இருக்காரு எனக்கு ஒரு பாகம், பகுதி செயலாளர் வட்டம் நினைச்சிட்டு இருக்காரு எனக்கு ஒரு வட்டம் தான், அது கீழே உட்காந்துருக்கீங்க நீங்களாம் எனக்கு 10 பூத் தான். 2 தொகுதியும் அல்ல, 2 பூத்தும் அல்ல, 10 பூத்தும் அல்ல, நீங்கள் இந்தியாவை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், அரசியல் சட்டத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதை சுமந்து கொண்டிருக்கிற தலைவனை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம், இந்த இயக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட பொறுப்புணர்ச்சியோடு போகணும். இதுல வந்து பொறுப்பாளர் போட்டாங்களே, வாக்கு சாவடி தான் உடனே வாக்கு சாவடி போகிறோம்னா இந்த 10 பூத்துல பகுதி செயலர் தலையிடக்கூடாது, வட்ட செயலர் தலையிடக்கூடாது சொல்லக்கூடாது. கட்சி கட்சி தான், பணி பணிதான். தேர்தல் பணி முடிந்தவுடன் உங்களுடைய வேலை முடிந்துவிடும். ஆனால் இயக்கம் இருக்கும், கட்சி இருக்கும். எனவே அதற்கு கட்டுப்பட்டு ஒருவோடு ஒருவரோடு சுமூகமாக, ஆங்கிலத்தில் சொன்னால் ஈகோ இருக்கக்கூடாது, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, அப்படி இல்லாமல் பரஸ்பர உணர்வோடு இந்த தலைவனை மீண்டும் முதலமைச்சராக மட்டுமல்ல, இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலைவனாக நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற உத்தரவை பெறுவோம் என்று சொல்லி, உறுதியை எடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.